அன்பு வணக்கம். இன்றைய வீ வீடியோவில் நம்ம வாணியூர் தர்காவை பற்றி பார்க்க போகிறோம். ராமநாதபுரத்துலேருந்து ஏறக்குறைய ஏழரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த வாணி அப்படிங்கிற ஊர். இந்த ஊரில் கொஞ்சம் உள்ளே போனோம்னா அங்கே இருக்குது இந்த தர்கா. இதுக்கு நார்மலாக வாணியூர் தர்கா அப்படின்னு தான் சொல்கிறோம். இந்த தர்காவில் அடங்கியிருக்கிற ஒரு பேர் செய்யது ஹாதி ஒலியுல்லா. ஏற்கனவே மலேசியாவில் இந்த தர்காவில் அடங்கியிருக்கிற அப்பா அப்பாவுக்கும் எனக்கும் ஏற்பட்ட சில அனுபவங்களை பற்றி உங்கள் கூட நம்மளுடைய ஜூம் மீட்டிங்லேயும் ஆன்லைன் மீட்டிங்லேயும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நான் இந்த தர்காவுக்கு நாலஞ்சு தடவை வந்திருப்பேன். இப்போ இந்த தர்காவுக்கு வந்த உடனே இந்த சூழ்நிலை, அந்த சுத்தமான இதெல்லாம் பார்த்தோன்னா உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் வீடியோ எடுத்தேன். இங்கே பார்க்குறீங்களா ஒரு மரம், இந்த மரத்தடியில் தான் நானும் என் நண்பர் சேகர் அப்படிங்கிறவரும் படுத்திருந்தோம். இதை பற்றி உங்களுக்கு ஜூம் மீட்டிங்கில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த மரத்தடியில் படுத்திருந்ததுக்கு படுத்திருக்கும் போது தான் சில ஆன்மீக அமானுஷ அனுபவங்கள் நடந்தது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது பொதுவெளியில் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால இந்த இதில் நான் சொல்லலை. அது இந்த மரம் தான். இந்த மரம் மிகப்பெரிய மரம். ஏற்கனவே ஒரு ஐம்பது நூறு பேர் சர்வ சாதாரணமாக உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த மரம் இருக்குது. இந்த இதோட மண், இந்த இடம் எல்லாமே ரொம்ப தூய்மையாக சுத்தமாக, மற்ற மற்ற தர்காக்களுக்கும் இந்த தர்காவுக்கும் பெரிய வித்தியாசம். நாகூர், ஏர்வாடி அப்படின்னு எல்லா தர்காவும் போனோம். அங்கெல்லாம் எனக்கு வீடியோ எடுக்கணும்னு இதை உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணலை. ஆனால் இந்த தர்காவை பார்த்து இந்த இடம் இதெல்லாம் பார்த்த உடனே இங்கே வர முடியாதவங்களுக்கு இப்படி ஒரு இடம் இருக்குது, என்னுடைய அனுபவங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணணும், இதோட நான் இங்கே எனக்கு கிடைச்ச மன நிம்மதி மகிழ்ச்சி உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வீடியோ எடுத்தேன். இந்த தர்காவில் அடங்கியிருக்கிறவரோட பேர் செய்யது ஹாதி ஒலியுல்லா. இவர் வந்து ஒரு ஏழு வயது சிறுவன் அப்படின்னு நம்புறாங்க. இந்த தர்கா, அதாவது இந்த இடத்துல நான் அடங்கியிருக்கேன் அப்படின்னு வாணிங்கிற ஊரை சார்ந்த ஒரு பெண்மணிகிட்ட ஏற்கனவே ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கனவுல வந்து இவங்க சொன்னதாகவும், அதுக்கப்புறம் அவங்க அந்த ஊருக்காரங்கள்ட்ட சொல்லி அவங்க இந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சி சுத்தம் பண்ணி இந்த தர்காவை மாத்தினதா இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. இந்த தர்காவில் அடங்கி இருக்கிறது பெரியவங்க ரெண்டு பேர். முதல்ல நம்ம பார்த்த அப்பா ஒருத்தர், அந்த பச்சை பில்டிங் தெரியுது இல்லையா, அதுல வந்து அவங்களுடைய தங்கை அப்படிங்கிறவங்க இருக்கிறதா நம்புறாங்க. இவங்க ரெண்டு பேரும், இந்த அண்ணனும் தங்கையும், இவங்கெல்லாம் சிறுவர்கள். ஏழு எட்டு வயசு அண்ணனுக்கும் நாலஞ்சு வயசு தங்கச்சிக்கும் இருக்கும் அவங்க அடங்கும் போது அப்படின்னு நம்புறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மலேசியாவுக்கு வந்ததாகவும், ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி மலேசியாவுக்கு வந்ததாகவும், அதன் மூலியமா ஒருத்தருக்கு பல மாற்றங்கள் பல வளர்ச்சி நடந்ததாகவும் அவர் என்கிட்ட சொன்னார். ஆனால் அதையும் வெளியே சொல்ல முடியாது. ஒரு நாள் அதுக்கு வாய்ப்பு கிடைச்சா சொல்கிறேன். இதுதான் அந்த அப்பாவுடைய தங்கையோட கல்லறை. இது உண்மையிலே கல்லறையா அல்லது நினைவு சின்னமாக கட்டியிருக்காங்களா அப்படிங்கிறதும் தெரியாது. தர்கா உள்ளே போய் எடுக்கிறது மரியாதையாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டு தர்காவும் நான் உள்ளே போய் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடலை, வெளியே இருந்து மட்டும் எடுத்து பார்த்து போட்டிருக்கேன். இந்த இடம் இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணணுங்கிறது தான் எனக்கு நோக்கமே ஒழிய மற்றபடி தர்கா விளம்பரமோ வேறு எதுவும் கிடையாது. நாங்கள் வந்தப்போ நிறைய நம்ம குரூப்பில் உள்ள பல பேர் வர முடியலன்னு வேதனைப்பட்டிருப்பீங்க. இங்கே வந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை ஃபுல்லாக வீடியோ எடுத்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுறேன். பாருங்கள், நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, நல்லதே நடக்கும்.